வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வியாழக்கிழமை காலையில நடக்கிற புளியம்பட்டி ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடுகள் வரத்து அதிகமாக இருக்கு. விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு தெரியல. இது வந்து ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டிங்கிற ஏரியால சந்தைக்கு பின்னாடி சந்தை கடைகளே நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா வர வரத்து வர்ற ஆடுகள் பார்த்தீங்கன்னா அறுப்புக்கான ஆடுகள், வளர்ப்புக்கான ஆடுகள்னு விதவிதமாக ரகரகமாக வரும். எல்லா ரகத்துலையும் வந்துட்டு இருக்கும். மெயின் அறுப்புக்கான ஆடுகள் இங்கே கொஞ்சம் விலை கம்மியாகவே வாங்கலாம். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்ப்போம். அப்படியே பதிவுக்கு போடலாம் வாங்க நண்பர்களே. மறக்காம நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹ் சென்ற வாரம் வந்து குன்னத்தூர் சந்தை வந்து கோழி சந்தையும் ஆட்டு சந்தையும் எடுக்க முடியல. ஒரு சில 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 கசகசப்புகள் பஞ்சாயத்துகள் இருந்து காட்டி அதுலேயே டைமிங் ஓடிடுச்சு. ஓகே, இன்னைக்கு வந்து இந்த சந்தை எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம்.
Welcome to தமிழ்சிங்கம் channel.
ஆஹ் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கருப்பு பிளஸ் கண்ணில சேர்ற ரெண்டு கடா குட்டி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு ஒரு ஒவ்வொரு வருஷம் கடா குட்டி இருக்கும். என்ன விலைன்னா வரும்?
ரெண்டு பாஞ்சு ரூபா வரும்.
ரெண்டு பாஞ்சு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
சரிங்களா?
ம், பத்து பத்து கிலோ ஒரு எத்தனை ஒரு வருஷம் குட்டி இருக்குமா?
ஒவ்வொன்று போகிறதுக்கு கிலோ வரும். ஒரு வருஷம் குட்டி தாங்க.
ஒரு வருஷம் குட்டி தான். என்ன ரேட்டு மட்டும் கேட்குறாங்க, நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க?
பதிமூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ரெண்டும் சேர்ந்து நீங்க என்ன ரேட்டுனா கொடுப்பீங்க?
ஆ, நாங்கள் பதினாறு ரூபாய்க்கு கம்மியாக தரோம்.
பதினாறு ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு உருப்படி கொண்டாந்துருக்காங்க. விஜய், வீடியோ எடுத்துக்கலாமா? ஓனர் இல்ல. அடேங்க அப்பா, ஓனர் வரவன அவருக்கு தான் தெரியும். உங்களுக்கு விலை தெரியாது. ஏங்க அப்புறம் கேட்டா என்னன்னு சொல்ல முடியும்? ரேட்டு கம்முன்னு நின்னுக்குவீங்க, விலை தெரியாது.
ஆமா,
அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா அறுப்புக்கான ஆடுகள்னு நினைக்கிறேன். சிரோகிலேயே நிறைய இருக்கு. ஆடு பிளஸ் கிடாய் எல்லாமே இருக்க மாட்டிருக்கு. ஆஹ் ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா வணக்கம்.
சொல்லுங்க.
இருங்க, அப்படியே மைக்க மாட்டிக்கிறேன். இப்போ வந்து இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க சந்தைக்கு?
சந்தைக்கு இன்னைக்கு ஒரு முப்பது எப்படி கொண்டு வந்துருக்கிறோமுங்க.
உருப்படி எல்லாமே வளர்த்துக்காங்க, அறுப்புக்கானா?
ஆமாங்க, அறுபத்து ஆகுங்க.
கடாயி பறவை எல்லாமே இருக்கா?
எல்லாம் இருக்குங்க.
என்ன ரேட்டுக்கு வருது ஒவ்வொன்றும் ஆவரேஜா?
கிடாயெல்லாம் வந்து பாஞ்சு ரூபா வருமுங்க.
பாஞ்சு ரூபா வரும்.
ஆமாம், ஆடெல்லாம் வந்து பதிமூணு ரூபா பன்னெண்டு ரூபா.
பதிமூணு ரூபா பன்னெண்டு ரூபா.
ஆமாங்க.
எல்லாமே எத்தனை கிலோ வெயிட் இருக்கு சராசரியா?
பொட்டை ஆடு கம்மி இது எல்லாம் வந்துங்க பதினெட்டு கிலோ வருங்க.
பதினெட்டு கிலோ ஒன்று சராசரியா வரும்.
ஆ, சாதா பதினெட்டு கிலோ.
இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
இல்லை, நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, வீட்டுக்காக வந்தாங்க கூட ஆர்டர் இருக்கு.
வீட்டுல எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கைவசம்?
நூறு உருப்படி இருக்குங்க.
நூறு உருப்படி இருக்கு.
ஆ, இருக்கு.
நம்பர் இது இருந்தா சொல்ல முடியுங்களா?
நம்பர் வர அவர்கிட்ட கேட்டுக்குங்க.
அவரும் பேச மாட்டேங்கிறாரு.
அவர் பேசுவாருங்க, நம்பரெல்லாம் சொல்லுவாருங்க.
சரி ஓகே, ரெகுலரா இங்க புளிப்பட்டி சந்தைக்கு வந்துருவீங்களா?
ஆ, எல்லா சந்தைக்கும் போவோமுங்க.
எல்லா சந்தைக்கு வந்துருவீங்களா? வந்தா வாங்கிக்கலாம் இங்கேயே.
ஆமாங்க. ஆ ஆ, வாங்கிக்கலாம்.
வந்தா இங்கேயே வாங்கிக்கலாம். சரி ஓகேங்க ஐயா.
சரிங்க.
அதே மாதிரி கெடா குட்டி ஒன்று கொண்டாந்துருக்காங்க, மோளையாடுன்னு நினைக்கிறேன். ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா இந்த கடா குட்டி? என்ன விலை வருங்க இந்த கடை குட்டி?
பாஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபா. எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
ஆ,
எத்தனை பல்லுங்க?
நாலு பல்லு.
நாலு பல். இல்ல இல்ல அப்புறம் காமிக்கல இன்னும்.
வேண்டாம் வேண்டாம் எடுங்க.
நாலு பல் தரத்துல இருக்கு.
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி எடை வருங்க?
இருபது கிலோ மேலே வரும்.
இருபது கிலோக்கு மேல வரும்.
ஆ,
சரி ஓகேங்க ஐயா. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க, நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க ஐயா?
பதினேழு ரூபாய் கேட்குறாங்க, நான் பதினாறு ரூபா சொன்னேன்.
பதினாலுக்கு மோதுறாங்க.
ஆ.
நீங்க பதினாறுனா பதினேழு முடிக்கலாங்கிறீங்க. சரிங்க. அப்படியே பார்த்தோம்னா உள்ள பூந்துடலாமா? இதெல்லாமே அறுப்புக்கு ஆகிற ஆடுகள். அப்படியே இதுல பார்த்தோம்னா செம்புரி ரெண்டு வச்சிருக்காங்க. ஆனா ரெண்டு செம்பரியுமே மோள கெடாயா?
கிடாய் வந்து பிறவி வேணும்.
கெடாய் ஒண்ணு பிறவி ஒண்ணு. என்ன விலைன்னா வரும்? என்ன விலை வரும்?
ஒரு பத்தொம்பது ரூபா இருபது ரூபாய்க்குள்ள கேட்பேன்.
ரெண்டும் சேர்ந்துங்களா? சரி சரி. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்கண்ணா?
பதினேழரை கேட்குறாங்க.
பதினேழு ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
ஆ ஆ
அது உங்களுக்கு அந்த அடிக்கிறஞ்செல்லாம் அதெல்லாம் இல்ல.
ஆ அதெல்லாம் இல்லை, இந்த இதெல்லாம் நம்மளது.
இதெல்லாம் உங்களுக்கு. இதெல்லாம் அறுப்புக்கார ஆடுங்களா?
ஆ, அறுப்புக்காகிற ஆடுங்க.
இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க இந்த ஆடெல்லாம்?
எதுங்க? அதெல்லாம் எட்டு ரூபா எட்டரை.
எட்டு எட்டரை வருது.
ஆ, இந்த பெரிய பெரிய கடாய் வந்து இருபது ரூபாய் ஆகுது.
அந்த பெருசுங்க அந்த இருக்கு இருபது ரூபா. மோளக்கடாய்ங்களா?
ஆ, மூளை கடாய்.
மோளக்கடாய் இருபது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ, இருபது ரூபா வரும்.
அது பல்லு எத்தனை பல்லு இருக்குங்க?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆ ஆ
சரி ஓகேங்க ஐயா. அப்படியே இதுல பார்த்தோம்னா பூராமே மயிலம்பாடி குட்டி. உங்களுதுங்களா? இல்ல இல்ல வேற வியாபாரி யாருக்குன்னே தெரியல.
வேற தெரியல, அது எங்க நின்றுதான் இருக்கான்.
ஆள் போயிட்டாரு அந்த. அதே மாதிரி இந்த மேய்ச்சல் தரத்துல குட்டியுமே ஆடு வச்சிருக்காங்க. விலை மோதிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கு. அதனால அப்படியே அந்தல போயிடலாம். வயசங்களையும் சேர்ந்து எடுத்துடலாங்களா? அப்படியே இந்த பார்த்தோம்னா கொடின்னு நினைக்கிற கருங்கொடி.
இருந்தாலும் பாருங்க அப்படியே.
ஆனா இந்த ஆடு என்ன ரேட் வரும் கடாய்?
இது வரைக்கும் எட்டாயிரத்தி ஐநூறு.
எட்டு ஐநூறு. நிஜமா
ஆமாங்க, கெடா குட்டி.
கெடா குட்டி எட்டு ஐநூறு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள வந்தோம்னா
டிவியில் வருமா வராதுங்களா?
அது போக பெரிய பெரிய ஆடுகள் வரத்து இருக்கு. மேய்ச்சல் தரத்துலயே வச்சிருக்காங்க. ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்துல இருக்கிற குட்டி இருக்கு. ஆஹ் வணக்கம் வணக்கம் அண்ணா. இது என்ன ரேட்னா ஒரு குட்டி?
சொல்லி சொல்லி.
இல்ல
நான் சொல்றதுக்கெல்லாம் எனக்கு நேரம் எனக்கு நேரம்
சொல்றக்கே நேரம் இல்லையா? அடே அப்பா, அப்படியே இருந்தாங்க.
அவர்கிட்ட வாங்கி நீ வாங்கி சொல்லு.
அவர்கிட்டயே வாங்கி சொல்லு. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
சார் பன்னெண்டு கொண்டு வந்தேங்க. எல்லாம் கொஞ்சம் அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை அமாவாசைங்கிறாங்க, கொஞ்சம் சுலவாக போகுதுங்க. ஆமாங்க. கையில் அஞ்சுங்க, ஆறு, அதில் மூணு, இதில் மூணு. இந்த வெள்ளை இது பிறவைங்க, அது கிடைங்க. ஆமாங்க சார்.
கிடாய் ஒண்ணு, பிறவை ஒண்ணு. என்ன ரேட்டு வருங்க இது?
சார் ரெண்டு இருபது ரூபா சொன்னேங்க சார்.
இருபது ரூபா ரேட் சொல்றீங்க. எத்தனை வருஷம் கிடாய் இருக்கு?
ஆமாங்க. ஒரு வருஷம் தான் ஆச்சுங்க. ஆ ஒரு வருஷம்.
அந்த குட்டி ஆடுங்க?
அந்த குட்டி கிடா குட்டிங்க.
கிடா குட்டி தான் அதுவுமே.
எட்டரை சொ எட்டரை சொன்னுங்க.
எட்டு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாங்க.
ஒரு அந்த ஆடெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
அது வந்து ஏழு அஞ்சு அஞ்சு ரூபா சொன்னுங்க.
அது ரெண்டுமே மூணு மாசம் குட்டி இருக்குமா?
ஆமாம், மூணு மாதம். சொல்லப்பா. சரி, அதை கொடுத்தாச்சுங்க.
அந்த செம்மறி என்ன ரேட்னா வருது?
செம்புலி ஆறு ரூபா சொன்னுங்க சார். அஞ்சு ரூபாய்க்கு கேட்குறேன், கொடுக்க மாட்டேன்.
கேட்டு கொடுக்கல.
ஆமாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கண்ணு பண்ணல sir. Sir double nine four three eight five double three seven three.
சரி ஓகே.
சரி சார்.
இதெல்லாமே விலை முடிஞ்சு வாங்கி கட்டிட்டாங்க. இதெல்லாமே வாங்கி விற்கிற கொண்டு வந்திருக்காங்களா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல. அப்படி இதில் பார்த்தோம்னா இந்த ஒரு கடாய் ஒன்று வச்சிருக்காங்க. ஆள் அந்த திரும்பிட்டாரு. இன்னைக்கு கொஞ்சம் மந்தமாக தான் போக மாட்டிருக்கு. எல்லாம் மும்முரமா விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன விலை வரும் ஆடு? ரெண்டுமே கடாய்ங்களா? ரெண்டு கடா குட்டி பன்னெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்க? எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்க?
கேக்குறாங்க பதினொன்னுக்கு பன்னெண்டுக்கு.
பதினொன்னு பன்னெண்டுக்கு தான் கேக்குறாங்க. சரிங்க. அப்படியே உள்ள போனோம்னா ஓரளவுக்கு சைஸான குட்டியெல்லாம் நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் இது கேட்போம். ஆனா இந்த கடாயெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
இது கடையில ஏழு ரூபாயே வரும்.
நீங்க வளர்த்தி கொண்டாருங்களா? வியாபாரி
வாங்கி வியாபாரி.
எத்தனை ஒரு ஆறு மாசம் கடை இருக்குமா?
ஆறு மாசத்துக்கு ஆறு மாசம்.
ஆறு மாசத்துக்குள்ளதான் இருக்கும். சரிண்ணா. அப்படி பாத்தீங்கன்னா பெரிய தரத்துல ஆடுகள் இருக்கு. மேய்ச்சல் தரத்துல குட்டி வச்சிருக்காங்க. நம்மகிட்ட கேட்டு பார்க்கலாம். வீடியோ எடுத்துக்கலாமா? கிட்டத்தட்ட ஒரு மூணு குட்டி கொண்டாந்துருக்காங்க மேய்ச்சல் தரத்துல. ஆஹ் இது ஒவ்வொன்றும் என்ன விலைங்க வரும்? குச்சிலி கிடக்குறாங்களா? ஏன் என்னாச்சு? உழப்பு இல்லையே. ரேட் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஐயா டென்ஷன் ஆயிட்டா ரேட் இருக்கு. ஆஹ் அதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா? அங்க அங்கேயே கேட்டுக்கிறது.
ஆஹ் இதுவும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு சைஸான கிடா குட்டி தான். ஏன் இதெல்லாம் என்ன விலை வருங்க கிடா குட்டி?
இந்த வேலையான கொடுக்குறீங்க?
நான் படம் எடுக்கிற கேக்குறேங்க.
முப்பத்தஞ்சு ரூபா.
மூணு எல்லாம் பிறவைங்களா? மூணு பிறவையும் சேர்ந்து இருபத்தஞ்சு ரூபா சொல்றீங்களா? சரி சரிங்க, சரி ஓகேங்க ஐயா. நான் படம் மட்டும்தான் எடுக்கிறேங்க. ஓகே, உள்ள பார்த்தோம்னா சிரமம் தான், எல்லாம் ஒரு மார்க்கமா இருக்காங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஆஹ் இதுல என்ன ரீசன்னா கெடா எது பிறவி எதுன்னு தெரியாம இல்ல, கெடாயின்னா பிறவிம்பாங்க. நம்ம கொஞ்சம் பிறவை குட்டினோம்னா அதுக்கப்புறம் தான் பேசுறதுக்கு ஆரம்பிப்பாங்க கெடா குட்டியை. இதெல்லாமே வாங்கி கட்டினது. ஒரு பெரிய சைஸ்ல நூலக்கடை ஒன்று வச்சிருக்காங்க. என்ன விலைன்னு தெரியல. மூலக்கடை ஒன்று கடை ஒன்று நிற்குது.
கேட்டா இதான் கேட்டா இதான்.
வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா. நான் சத்தியிலிருந்து வரேன்.
ரெண்டு கடை கொண்டாந்துருக்கீங்க, என்ன ரேட்னா வருது?
ஆமாங்க அண்ணா, இது பத்தொம்பது ரூபா சொல்லுது.
மூலக்கடாய் பத்தொன்பது ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க, நாலு நாலு பல்லு.
பல்லு எத்தனை பல்லு? எத்தனை கிலோ கறி எடை வருங்க?
அரியடையெல்லாம் முப்பது கிலோ வரும். ஆமாங்க, அது பதினாறு ரூபா சொன்னாங்க.
இன்னொரு கடானா அது பல்லுங்க?
அது உடையடிச்சது. அது நாலு பல்லு தாங்க. காயடிச்சு இல்லைங்க, அது விலை கம்மி தான். பதினாலு ரூபா கொடுங்க. பதினாலு
நீங்க வந்து எத்தனை உருப்படி கொண்டு வந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ரெண்டு தான் கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் மந்தமாக தான் போகுது.
இந்த மாதிரி கிடாய்கள் வேணும் உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
பார்க்கலாம், பண்ணலாம்.
பண்ணலாம். எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் அப்பப்போ வரும் போயிடும்.
சரி ஓகே, உங்க நம்பர் தர முடியுமா?
ஆ கொடுங்க.
அப்படியே சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டெக்ட் பண்ணிக்குவாங்க.
சரி, தொண்ணூத்தேழு எண்பத்தெட்டு முப்பத்தேழு எழுபத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு.
பேருண்ணா?
துரை.
சரி ஓகே. ஓகே, இன்னைக்கு வந்து ரெஸ்பான்ஸ் ஓஹோன்னு போயிட்டு இருக்கு. அதனால அப்படியே பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. ஆஹ் குட்டிகள் வந்து நிறைய கொண்டாந்துருக்காங்க. அப்படியே குட்டிகளை போய் பார்த்து டீட்டெயில் கேட்டுடலாம். ஆஹ் இது என்ன சேல்ஸுங்களா? என்ன ரேட்டு தான் வருது குட்டி ஒண்ணு?
அது ரெண்டு சேர்ந்து பதிமூணு ரூபா வருங்க.
பதிமூணு. எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
மாசம் இதுல வந்து வ- எட்டு மாசம் ஆச்சுங்க. சென்னைங்க.
சின்னைங்களா?
ஆமாங்க, சென்னைங்க.
ஆடு என்ன சிறுவெட்டு ஆடுங்களா?
சிறுவட்டாடு தாங்க. இப்பதானே அதெல்லாம் இதுங்க. சிறுவட்டாடுன்னா அது குட்டி போட்ட வருதுன்னா பெருக்குங்க. ஆமாங்க.
நீங்க எப்படி வியாபாரியா?
ஆமாங்க.
ஆஹ் என்னென்ன மாதிரி ஆடுகள் கிடைக்கும் உங்ககிட்ட?
எங்களுக்கு எல்லா ஆடும் கிடைக்குங்க.
எல்லா ஆடும் கிடைக்கும்.
எல்லா ஆடும் கிடைக்கும்.
இந்த சந்தைக்கு ரெகுலரா வருவீங்களா?
ஆ, எல்லா சந்தைக்கும் வருவோங்க.
எல்லா சந்தைக்கு வருவீங்க.
எல்லா சந்தைக்கும் வருவோம்.
கான்டாக்ட் பண்றதுக்கு இது நம்பர் ஏதாச்சும் இருக்குங்களா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
ஆமாம், சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்க. எல்லா சந்தையில எல்லா சந்தையும் வெள்ளிக்கிழமை சந்தை, வியாழக்கிழமை சந்தை, புதன்கிழமை சந்தை, செவ்வாய்க்கிழமை சந்தை, ச- தி- திங்கக்கிழமை சந்தை.
இந்த வாரமான வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை வந்துருவீங்க.
திங்கக்கிழமை குன்னத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சத்தி, புதன்கிழமை கவுந்தப்பாடி, வியாழக்கிழமை பு- புளியம்பட்டி, வெள்ளிக்கிழமை புதூர் சந்தை, சனிக்கிழமை அன்னூர் சந்தை. எந்த சந்தைக்கு வேணாலும் வரலாங்க.
சரி ஓகே, உங்க பேரு?
என் பேர் செல்விங்க.
சரி, ரொம்ப நன்றி.
ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.